பிரேமலதாவுடன் கனிமொழி நடத்திய கூட்டணி பேச்சுவார்த்தை. அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கும் பிரேமலதா விஜயகாந்த். தேமுதிக கடைசியாக சந்தித்த சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து அதன் வாக்கு சதவிகிதம் பெரும் அளவு சரிந்தது. இத்துடன் தேமுதிக அழிந்துவிட்டது என யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்க, குறிப்பாக அரசியல் வட்டாரத்தில் தேமுதிக என்கிற கட்சியை பற்றி பேச்சே இல்லாமல் இருந்த நேரத்தில் விஜயகாந்த் மரணத்தில் கூடிய மக்கள் கூட்டத்தின் மூலம் தேமுதிக என்கிற கட்சிக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சட்டசபை தேர்தலின் போது தேமுதிகவை உதாசீனப்படுத்தி அதிமுக கூட்டணியை விட்டு வெளியேற காரணமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது கூட்டணிக்கு வாங்க என தேமுதிகவுக்கு அழைப்பு விடுத்து கதவை திறந்து வைத்துக் கொண்டு காத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. விஜயகாந்துக்கு பத்மஸ்ரீ விருது அறிவித்த போதே பாஜக தேமுதிக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்று கூறப்பட்டது. இப்படி தேமுதிகவை அதிமுக பாஜக தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் இதில் திமுகவும் உள்ளே நுழைந்து தங்கள் கூட்டணிக்குள் தேமுதிகவை உள்ளே கொண்டு வருவதற்கு தீவிரமாக பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. திமுக எம்பி கனிமொழி சமீபத்தில் தனது தாயார் தயாளு அம்மாளுடன் விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் மகன் விஜய பிரபாகரன் ஆகியோரை சந்தித்து பேசியவர் பிரேமலதாவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தியதாக கூறப்படுகிறது. தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்க திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் சார்பில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தேமுதிக போட்டியிட விரும்பும் 4 மக்களவை தொகுதிகள் அடங்கிய பட்டியலை தேமுதிக தரப்பில் அதிமுக, பாஜக என இரண்டு தரப்பினரிடமும் கொடுத்துள்ளதாக தேமுதிக 4 தொகுதி மற்றும் ஒரு மாநிலங்களவை தொகுதி உறுதியாக வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து வருகிறதா. அந்த வகையில் ஒரே நேரத்தில் 3 பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் தேமுதிக தலைமை நிர்வாகிகளிடம் அதிமுக தரப்பில் முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி உள்ளிட்டோரும் பாஜக தரப்பில் மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் திமுக தரப்பில் கனிமொழி நேரடியாக பிரேமலதா விஜயகாந்திடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. பிரேமலதா 3 பக்கமும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட அவருடைய விருப்பம் பாஜக கூட்டணியில் இடம்பெறுவதுதான் என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. இருந்தாலும் எல்லா பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தினால்தான் நாம் கேட்கும் தொகுதியை பெற முடியும் என்கிற பிரேமலதாவின் அரசியல் ராஜதந்திரம்தான் இது என்றும் கூறப்படுகிறது. இதில் அதிமுக கூட்டணியில் இதுவரை சொல்லும்படியாக எந்த கட்சியும் வரவில்லை என்பதால் தேமுதிக கேட்கும் தொகுதி மற்றும் விட்டமின் பா என்று சொல்லக்கூடிய பெரும் தொகையை தருகிறோம் என எடப்பாடி தரப்பிலிருந்து தேமுதிகவிற்கு அழைப்பு கொடுத்தும் கடந்த தேர்தலில் எங்களை உதாசீனப்படுத்தி கூட்டணியிலிருந்து வெளியேற்றியவர்தானே எடப்பாடி என்கிற பழைய சம்பவங்களை மனதில் வைத்து எடப்பாடி தரப்புக்கு சரியான பதிலை சொல்லாமல் பார்க்கலாம் பார்க்கலாம் என கெத்து காட்டி வரும் பிரேமலதா பாஜக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புதான் அதிகம் என்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள்.
உங்கள் தின சேவல்.